உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
andhagun இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்தியில வெளியான அந்தாதூன் அப்படிங்கிற படத்தோட ரீமேக் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம். நீண்ட கால தயாரிப்பில் இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு. prasanth ஒரு கண் பார்வை இல்லாத பியானோ இசை கலைஞர். அவர் priya ஆனந்தை லவ் பண்ணிகிட்ருக்கார். அதே சமயம் நடிகர் கார்த்திக் திரையுலகை விட்டு விலகி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கார். ரெண்டாவதாக சிம்ரனை கல்யாணம் பண்ணியிருக்கார். அவர் prasanth piano இசையை பார்த்து மயங்கி, நாளைக்கு எனக்கு கல்யாண நாள், என் வீட்டுக்கு வா, என் மனைவிக்கு ஒரு சஸ்பென்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதுக்காக prasanth தான் அவர் வீட்டுக்கு போகிறார். அங்கே கார்த்திக் கொலை செய்யப்பட்டு கிடக்கிறார். பக்கத்தில் சிம்ரனும் samuthirakaniயும் இருக்காங்க. அதை prasanth பார்க்குறார். prasanthுக்கு உண்மையிலே கண் தெரியும், ஆனால் கண் பார்வை தெரியாத நடிச்சிட்டு இருக்கார். இந்த கொலையை பார்த்துட்டு கண் பார்வை தெரியாத மாதிரியே நடிச்சுட்டு அந்த வீட்டிலே வெளில வந்துடுறார். அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் இந்த கொலையை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ண போகிறார். அங்கே இன்ஸ்பெக்டராக இருக்கிறவர் samuthirakani. அதுக்கப்புறம் ரொம்ப பரபரப்பான விறுவிறுப்பான சம்பவங்களோட இந்த கதை பயணிக்குது. கடைசியில் சில பல திருப்பங்களோட இந்த படம் முடியுது. இந்த படத்தை நடிகர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஹீரோ prasanth மொத்த படத்தையும் தூக்கி சுமந்திருக்கார். இடைவேளை வரைக்கும் கண் தெரிந்து கண் பார்வை தெரியாததாக நடிக்கிற அந்த விஷயங்களை கரெக்டாக வெளிப்படுத்தியிருக்கார். இடைவேளை பிறகு உண்மையிலே கண் பார்வை தெரியாத போது இன்னும் வித்தியாசமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கார். மொத்தத்தில் அவருக்கு கம்பேக் படம் அப்படிங்கிறத மறுக்க முடியாது. ஹீரோயினா priya Anand, வழக்கமான ஹீரோயின் வேடம் தான். இன்னொரு முக்கிய கதாபாத்திரமான வில்லி கதாபாத்திரம். இதில் இந்தியில் தபு நடிச்சிருந்தார். அந்த கேரக்டரில் simran பண்ணியிருக்கார். ரொம்ப அற்புதமாக அந்த கேரக்டர் பண்ணியிருக்கார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நவரசநாயகன் கார்த்திக் நாலு சீன் தான் வந்துட்டு போகிறார். அவர் கேரக்டர் கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கலாம். samuthirakani இவருக்கும் ஒரு வித்தியாசமான இடம். வனிதா விஜயகுமார், yogii Babu, oorvasi, மறைந்த manobala ஆகியோர் இருக்காங்க. இசை santhosh narayanan. பாடல்கள் பெரிய ஹிட் இல்லை அப்படின்னாலும் பின்னணி இசை படத்துக்கு பக்கபலமாக இருக்குது. வசனம் பட்டுக்கோட்டை பிரபாகர், திரைக்கதை இயக்கம் thiyagarajan. இவர் தான் தான் டைரக்டர் அப்படிங்கிறனால படத்தில் ஒரு சின்ன சும்மா தலையை கட்டி போயிருக்கார். படம் ஆரம்பத்தில் ஒரு இருபது நிமிஷம் கொஞ்சம் ஸ்லோவாக நகர்ந்தாலும் கார்த்திக் கொலைக்கு பிறகு கதை விறுவிறுப்பாகுது. ட்விஸ்ட் அதுக்கு மேலே ட்விஸ்ட் அப்படின்னு மாறி மாறி போகிறது ரசிக்க முடியாத இருக்குது. இருந்தாலும் கார்த்திக்குடைய மகள் என்னானார், yogii Babu இறந்தாரா இல்லையா, samuthirakaniக்கு என்ன ஆனது, priya ஆனந்தின் காதல் என்ன ஆனது, கடைசியில் prasanth கண் பார்வை திரும்பியதா இல்லையா என்பதை ஒரு தெளிவாக காட்டாது போன்ற விஷயங்களால் இந்த படம் ஒரு முழுமை பெறாமல் இருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. கடைசி இருபது நிமிஷம் படபடன்னு சில சம்பவங்களோடு முடிஞ்சிருது.
அதை கொஞ்சம் தெளிவுபடுத்தியிருந்தால் படம் ஒரு முழுமையான த்ரில்லர் படமாக அமைஞ்சிருக்கும். இந்தியில் நல்லாவே பண்ணியிருப்பாங்க. கார்த்திக் கேரக்டர் கொஞ்சம் எஸ்டாப்ளிஷாக இருக்கும். இதில் டக்குன்னு வர்றாரு, டக்குன்னு செத்து போகிறார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கார்த்திக் இறந்த காட்சியை காட்டாது ஏன் அப்படின்னு தெரியல. இந்தியில் அதை காட்டியிருப்பாங்க. நடிகர் தியாகராஜன் ஒரு சிறந்த இயக்குனர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் இயக்கிய படங்கள் பெரிய வெற்றி படங்கள் அமைஞ்சதில்லை. எல்லாமே கொஞ்சம் அப்படி தடுமாற்றம் தெரியும். இந்த படத்தில் அது தெரியாமல் நேர்த்தியாக இயக்கியிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் இந்தியிலிருந்து அந்த ஒரு நிறைவு இந்த படத்தை மிஸ் ஆகுது ஏன்னு தெரியல. கார்த்திக், பிரியா ஆனந்த் ரெண்டு பேரை தவிர ஹீரோ prasanth, simran, samuthirakani, yogii Babu, oorvasi, ரெண்டு சீன் வர்ற கீழ் வீட்டு பையன் எல்லாருமே நெகட்டிவாக இருக்கிறது ஒரு மாதிரியாக நெருடல் உண்டாக்குது அப்படிங்கிறத ஏற்றுக்க தான் வேணும். எல்லாம் ஓகே. படம் எப்படி ஷார்ட்டாக சொல்லி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் ஒரு வித்தியாசமாக கிரைம் த்ரில்லரை ரசிக்கும்படியாகவும் பிரசாந்திற்கு ஒரு கம்பேக் படமாகவும் அமைந்திருக்கிறது இந்த அந்தகன்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.